அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். Kalaikal karpom என்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற kalai சித்தாமுட்டி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தாமுட்டி இதோட தாவரவியல் பெயர் பார்த்தோன்னா சிடா கார்டிஃபோலியா. இந்த களையோட உயரம் பார்த்தோன்னா 50லேருந்து 200 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது நிமிர்ந்த செடி மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் புதர் மாதிரியும் இருக்கும். இதோட இலைகள் பார்த்தோன்னா நீள்வட்ட முட்டை வடிவத்தில் இருக்கும். இதோட அடிப்பகுதியில் இதய வடிவில் இருக்கும். இதோட ஓரத்தில் பற்கள் மாதிரி இருக்கும். இதோட பூக்கள் எப்படி இருக்கும்னா ஒரு அடர் மஞ்சள் நிறத்துலையும் ஒரு சில நேரங்களில் அதோட மையப்பகுதியில் ஆரஞ்சு நிறத்துலையும் இருக்கும். இந்த களையோட வேர்கள் பார்த்தோன்னா நல்லா கிளச்சிருக்கும். இது வந்து சாம்பல் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இந்த களையோட வேர்கள், இலைகள், தண்டு, விதைகள் இதை எல்லாத்தையும் மருத்துவத்துறைகளில் உள்ள எல்லா நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு வராங்க. அதே சமயத்தில் சித்த மருத்துவத்தில் பார்த்தோன்னா இந்த மூட்டு வலி, அப்புறம் நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் தடவர மூலிகை எண்ணெயில் இதை பயன்படுத்திட்டு வராங்க. இது வரைக்கும் இந்த கலையை பற்றி நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மற்றொரு கலையை பற்றின தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.